வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட அன்பு நண்பன் கார்த்திகேயன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நாக சதுர்த்தி வழிபாடுனா என்ன, இந்த நாக சதுர்த்தி வழிபாடு எப்படி நம்ம வீட்டுல நம்ம எளிமையா நம்ம வந்து வழிபாடு பண்றது, அதே மாதிரி இந்த நாக சதுர்த்தி வழிபாட்டப்ப நம்ம கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன நம்ம தெளிவா பார்ப்போம். நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லது முதல் முறையாக நம்ம சேனல் இப்ப வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்றதோட இல்லாம பக்கத்துல கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் தரக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் உங்க நண்பர்கள் கூடயும் இந்த லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து உங்க மூலியமா நல்ல கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கட்டும். இப்ப வாங்க நம்ம வந்து இந்த நாக சதுர்த்தினா என்னன்னு பார்த்துட்டு வரலாம். நாக சதுர்த்தி அதாவது வந்து நாகங்களை வழிபாடு பண்றதுக்கு நமக்கு வந்து இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதங்கள் வந்து பாரு இந்த நாக சதுர்த்திங்க. இந்த நாக சதுர்த்தியில நான் வழிபாடு பண்ண என்னெல்லாம் நற்பலன் எனக்கு கிடைக்கும் ஐயானா, பொதுவா இந்த நாக சதுர்த்தியில நம்ம வழிபாடு பண்ணும்போது ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய திருமண தடை, அதாவது கல்யாணத்துல வரக்கூடிய தடைகள், வரன் பார்க்கும்போது வரக்கூடிய தடைகள், இவைகள் அனைத்தும் நீங்கணும்னா இந்த நாகசதுர்த்தி வழிபாடு உங்களுக்கு மிக மிக ஒரு வரப்பிரசாதமா இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறப்பு, இந்த குழந்தை பிறப்பு தடைபட்டு போய்கிட்டே இருக்குங்க ஐயா. எனக்கு வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அபார்ட் ஆகிக்கிட்டே இருக்குங்க. அதாவது வந்து கரு வந்து நிக்க மாட்டேங்குதுங்க எனக்கு, உங்களுக்கும் சரி. அதே மாதிரி கனவுல எனக்கு நாகம் வந்து என்னை வந்து அச்சுறுத்துதுங்க. கனவுல வந்து நான் வந்து பாம்பை பாக்குறேங்க. அதே மாதிரி என் வீட்டுல நான் தொழில் செய்யற இடத்துல எனக்கு வந்து பாம்புகள் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணுதுங்க ஐயா. பாம்பை நான் பாத்துக்கிட்டேங்கம்மா, எனக்கு பயமா இருக்குங்க ஐயான்னு சொல்றேன். உங்களுக்கும் சரி இந்த நாக சதுர்த்தி வழிபாடு மிக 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 ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இப்ப வந்து நம்ம வாழ்ற அந்த வாழ்வாதாரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பில்டிங்ல இருக்கும், மாடியில இருக்கும், அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும். இங்கெல்லாம் நாகங்கள், சர்ப்பங்கள், பாம்புகள் வர வாய்ப்புகள் இல்லை. அதாவது நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி அவங்க வாழ்ந்தது பாத்தீங்கன்னா வயல் சார்ந்த வாழ்வாதாரமா தான் இருந்துச்சு இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த சர்ப்பம் சொல்லக்கூடிய நாகம் சொல்லக்கூடிய இந்த பாம்புகளுக்கு தீங்கு இழைக்கும் போது தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கலாம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஏர் உழுவோம், டிராக்டர்ல போட்டு என்ன பண்ணா கேஸ் நம்ம நடவோம், அது கேஸ் வீல்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் போட்டு நம்ம பண்ணும்போது வயல்ல வந்து பாம்புகள் போகும்போது நமக்கே தெரியாம பாம்பு நம்ம அடிச்சிருவோம். சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வரப்பு போடும்போது மம்பட்டி பிடிச்சி வெட்டும் போது பாம்புகள் வெட்டுப்பட வாய்ப்புகள் உண்டு. அப்படி தெரியாமல் செய்யறதும் சில நேரங்கள்ல வீட்டுக்குள்ள பாம்பு பூந்துச்சுங்க, ஏன்னா கூரை வீடா இருக்கும், இந்த சுத்தி வந்து காடுகள் இந்த செடிகள்லாம் இருக்கும், எல்லாம் வீட்டுல பார்த்தோம், அப்ப அங்கிருந்து பாம்புகள் வர வாய்ப்புகள் உண்டு. அல்லது வீடு கட்டுறதுக்காக நான் வந்து இடம் வாங்கி இடத்துல வந்து பாம்பு புத்து இருக்குங்க, நான் வந்து பாம்பு இடிச்சுதாங்க வீடு கட்டினேன், இது மாதிரி எல்லாம் வந்து பாம்புகளுக்கு தெரிஞ்சு நம்ம செய்யக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சரி, இவைகள் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நம்மளை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜாதக ரீதியாகவும் சரி, ஜாதக ரீதி இல்லாம நமக்கு வந்து இந்த சர்ப்பத்தோட அந்த சாப கேடுகளாகவும் சரி நமக்கு வந்து வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது இருக்கிறதுக்கு தடை தடல் கண்டிப்பாக இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியில எடுத்து பார்க்கும்போது அந்த குடும்பஸ்தானத்திலேயோ புத்திரஸ்தானத்திலேயோ அல்லது லாபஸ்தானத்திலேயோ அல்லது லக்னத்திலேயோ நமக்கு வந்து பாம்புகள் சொல்லக்கூடிய இந்த Ragu kethuக்கள் அமரும் போது நமக்கு நிச்சயமாக நமக்கு தொந்தரவுகள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதிரி தொந்தரவுகள் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பின் தொடர்ந்து வரக்கூடிய சாபக்கேடுகள்னு சொல்லலாம். எப்படி சார் பாம்பு என்ன துரத்துன்னு சொல்றீங்கன்னு கேட்டா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாம்பு அடிக்க கூடாதுப்பா, பாம்பு அடிச்சா பாம்பு நம்மள துரத்தும்பா, பாம்பு நம்மளை வந்து துரத்தி பழி வாங்குப்பான்னு சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அது சம்பந்தமான திரைப்படங்களும் நிறைய நமக்கு வந்திருக்கும், நம்ம பார்த்திருப்போம். சரி, இதுல வந்து இந்த பாம்புகள் சர்ப்பங்கள் நம்ம தீங்கு இழைக்கும் போது நம்மளை துரதுன்னு ஒரு பழமொழி கேட்டோம் பாத்தீங்களா. இது வந்து பார்த்தா ஜாதக ரீதியாவும் நம்ம எடுத்துக்கோம். பாம்பு அடிச்சா அது தொடரும். இது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பாம்புக்கு ஒரு நாகத்துக்கு நம்ம தீங்கு இழைக்கும் போது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நம்மளை தொடர்ந்து வருமா. தன் சாபத்தை தீர்த்துக்கொள்ள ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வந்து நாகங்கிறது தொடர்ந்து வரும்னு சொல்றாங்க. அப்படி ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த ராகு கேதுக்கள் நம்ம ஜாதகத்துல வர வாய்ப்புகள் உண்டு. சோ அப்படிப்பட்ட இந்த சாபத்தை தீர்க்க ஒரு வழி இல்லையாங்கன்னா, சாபத்தை தீர்க்க வழிதான் இந்த நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தி எப்படி சார் நான் வழிபாடு பண்றதுன்னா, ஆலயங்களுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணலாம். ஆலயங்களை போயிட்டு எப்படி சார் நான் வழிபாடு பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, ஆலயங்கள்ல அரச மரத்துக்கு அடியில அல்லது ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பாகவே தனியாகவே நாகர் சிலைகள் அமைச்சிருப்பாங்க. இந்த நாகர் சிலைகளுக்கு பால் வாங்கி ஊத்தணுங்க. நாகர் சிலைக்கு பசும் பால் வார்க்க வேண்டும். நாகருக்கு பசும் பால் வாங்கி ஊத்திட்டு மஞ்சள் குங்குமம் கொண்டு இந்த மஞ்சள் தூவி குங்குமத்தை வச்சு பொட்டு வச்சு மலர் அலங்காரம் பண்ண அவருக்கு பூக்களால வாசனை நிரம்பிய பூக்களை அவங்களுக்கு அலங்காரம் பண்ணிட்டு அவர்களை வழிபாடு செய்யறது ஆலயத்தை சென்று வழிபாடு பண்ணும் முறை. இதுல வந்து ஆலயத்துக்கு நான் போறேங்க, நான் போகும்போது 10 லிட்டர் பால் 15 லிட்டர் பாலை வாங்கிட்டு போயிட்டு அப்படியே நான் ஊத்திட்டு வரேங்கன்னா, பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரச மரத்தடியில தான் வந்து நாகசிலைகள்லாம் இருக்கும். அங்க நம்ம பாலையும் வந்து மஞ்சள் தண்ணி நிறைய ஊத்தும் போது பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து ரொம்ப அசுத்தம் அடைய வாய்ப்புகள் உண்டு. அதனால என்ன பண்ணுங்க, 10 லிட்டர் 15 லிட்டர் ஊத்தணும் அவசியம் இல்லை. ஒத்தப்பட 1 ஸ்பூன் 3 ஸ்பூன் 5 ஸ்பூன் அந்த அளவு ஊத்துனா கூட போதும். சுத்தமான பாலாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு போயிட்டு அந்த நாகருக்கு அந்த பால் வார்த்து மஞ்சள் போட்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பூக்களால அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சு அவர்கிட்ட என்ன வேண்டும்னா, ஐயா நாகரையா, நாங்க என்ன தவறு செஞ்சிருந்தாலும் மன்னித்து எங்க சந்ததியையும் எங்களையும் காத்து அருள வேண்டும். அதே மாதிரி ஏழு ஏழு ஜென்மத்திலும் சரி, எங்கள் முன்னோர்களும் சரி, என்ன தீங்கு உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருந்தாலும் எல்லாவற்றையும் மன்னித்து காத்து ரட்சிக்க வேண்டும் நாகராஜன் வழிபாடு பண்ணிக்கோங்க. உபவாசம் இருக்க முடிந்தாலும் உபவாசம் இருந்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல எப்படி சார் வழிபாடு பண்றது? என்னால ஆலயம் எல்லாம் போக முடியல சார், நான் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா வந்து சில அசௌகரியமா இருக்கு சார், நான் வெளில போறேன் சார், என்னால பண்ண முடியாது சார். நான் என்ன பண்ணணும்னா, வீட்டுல நாகர் சிலை இருக்கா? இருந்தா நல்லதுங்க. வீட்டுல சில பேர் பாத்தீங்கன்னா வெளியில வந்து ஒரு பாம்பு சிலை வச்சிருப்பாங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து பாத்தீங்கன்னா வந்து பாம்போட திரு உருவமாவே வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க. அது மாதிரி இருந்தாலும் அதற்கு நீங்க பாலபிஷேகம் கூடவே மஞ்சள் தண்ணி விட்டு அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் போட்டு குங்குமம் போட்டு வச்சு மலர் போட்டு வழிபாடு பண்ணலாம். ஏன்ட்டா அதெல்லாம் எதுவுமே இல்லை சார்னா என்ன பண்ணுங்க, காலையில பெருமாளுடைய புகைப்படம், அதே மாதிரி வந்து விநாயகருடைய புகைப்படம், சிவனுடைய புகைப்படம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து சர்ப்பங்களுடன் இருக்கக்கூடிய அம்பாளுடைய புகைப்படம், இதுல எது இருந்தாலும் ஓகேங்க. இந்த புகைப்படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்ப்பங்கள் இருக்கும். அந்த விநாயகருடைய இடுப்புல பாம்பு இருக்கும், சிவனுடைய கழுத்துல கையில பாம்புகள் இருக்கும். பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த பாம்பின் மேலதான் இருப்பார், பாம்பின் மேல படுத்திருப்பார். சோ மாரியம்மன்லாம் பாம்பு குடைபிடிக்க இருக்கும். சோ இது மாதிரியான புகைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அரவம் இருக்கும். அரவம்னா உள்ள பாம்பு. சோ இந்த பாம்புகளுக்கு உள்ள சிலைகளுக்கு என்ன பண்ண, பெருமாளோட இருந்துச்சுன்னா துளசி போடுங்க. ஏன்னா வந்து பூக்கள்லாம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு அந்த சிலைக்கு ஒரு டம்ளர்ல பால் எடுத்து வைங்க. மஞ்சள் போட்டு குங்குமம் போட்டு வச்சு பூ கலந்து சேர்ந்த புகைப்படத்தை அலங்காரம் பண்ணுங்க. புகைப்படத்தை மஞ்சள் போட்டு குங்குமம் போட்டு வச்சுட்டு சுத்தி பூவெல்லாம் போட்டுட்டு அந்த புகைப்படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் பாலை முன்னாடி வைங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன்னா வழிபாடு வந்து முன்னாடி வச்சுட்டு வழிபாடு பண்ணுங்க. என்னெல்லாம் மனசுல இருக்கோ அத்தனையும் அதை வேண்டி அந்த புகைப்படத்துக்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு என்ன பண்ணுங்க, அந்த பாலை வந்து 2-3 சொட்டு தண்ணியை விட்டுட்டு நிவேத்தியம் பண்ணிட்டு அந்த பாலை என்ன பண்ணுங்க, கீழே கொண்டது பூமியில விட்டுருங்க. பூமியில மண்ணுல படணுங்க. சார் நான் வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன் சார், மாடில இருக்கேன், பரவாயில்லைங்க, இறங்கி வாங்க. எங்க வந்து கால் படாம ஒரு மண்ணு கண்ணுக்கு தெரியுது அங்க ஊத்தி விடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல பூந்தொட்டி வச்சிருக்கோம், அந்த பூந்தொட்டியில மண்ணு இருக்கும், அந்த மண்ணுல ஊத்தி நீங்க வழிபாடு பண்ணலாம். இது மாதிரி வீட்டுல நம்ம வழிபாடு பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா என்ன நமக்கு நடக்கும் நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு இல்லைங்களா. அந்த நாகத்தை வழிபாடு பண்ணும்போது நாகங்கிறது ஏழு ஏழு ஜென்மம் நம்மள பழிவாங்க மட்டும் இல்ல, ஏழு ஏழு ஜென்மம் நம்ம காத்து ரட்சிக்கும். புரியுதா? சோ அப்போ இந்த ராகுக்கு இந்த கேதுக்கும் நம்ம வரக்கூடிய தோஷங்களையும் பாத்தீங்கன்னா இந்த நாக சதுர்த்தியில் இருக்கக்கூடிய வழிபாடுகள் நிச்சயமா போகும். திருமணத்துல அல்லது ஒரு மாங்கல்ய ஸ்தானத்துல அல்லது புத்திர ஸ்தானத்துல அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானத்துல இங்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய சர்ப்பங்கள் சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க வந்து குளிர்ச்சி அடைகிறாங்கன்னா அவங்க வந்து நமக்கு கெடுதலை நீக்கி நன்மையை கொடுக்க போறாங்க. இதுக்கு என்ன பண்ணணும், இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய வழிபாடுகள், செய்யக்கூடிய பாலாபிஷேகங்கள், மஞ்சள் நிற பொட்டுக்கள், மஞ்சள் அந்த குங்குமத்தில் வைக்கக்கூடிய அந்த பொட்டுக்கள், மஞ்சள் நிற பொட்டு, குங்கும பொட்டு, கூடவே மலர் அலங்காரம், பால், இதை செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாக சதுர்த்தியில நாகம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நீங்கி நன்றாக இருப்பீங்க.